Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம சேப்பங்கிழங்கு பொரியல் தான் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். சேப்பங்கிழங்கு கடையில் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் கொஞ்சோண்டு லைட்டாக உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அரை கிலோ சேப்பங்கிழங்கு இது. இந்த சேப்பங்கிழங்கை இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு இதில் சால்ட்டு சால்ட்டு பெருங்காயம், மஞ்சள் பொடி, காரப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டு எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். சேப்பங்கிழங்கு வறுவல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது இதை இதெல்லாம் இந்த மாதிரி இந்த ப சேப்பங்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு பார்க்கலாம். நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக சேப்பங்கிழங்கை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது இதை பிசிற முடியாது, அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த பாத்திரத்தில் போட்டுன்ட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த அளவுக்கு உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். இந்த உப்பு போட்டுன்ட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெருங்காயம், சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சட்டிக்கருணக்கிழங்கு பிடிக்காதவங்களே யாரும் கிடையாது. காரப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டு இதை நல்லா நம்ம இப்போது கையால் நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலரிட்டு பார்க்கலாம், ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பார்த்திங்களா, இதை இப்போது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். நல்லா கோட்டிங் ஆகிடுது இதில். இப்போது இதை ஒரு கடாய் அடுப்பில் போட்டு நல்லா காய வச்சுருக்கேன். அதில் இப்போது நம்ம வறுக்கிற அளவுக்கு எண்ணெயை குத்திக்கலாம். நல்லா இந்த மாதிரி எண்ணெயை குத்தி எண்ணெய் காஞ்சினோடனே ரெண்டு ரெண்டாக போட்டு வறுத்துக்கலாம். சேப்பங்கிழங்கு சில பேர் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. என்றைக்காவது நம்ம ஒரு நாள் பண்ண போகிறோம். சாப்பிடக்கூடாதுன்னா சேப்பங்கிழங்கும் சாப்பிட்லாம். ஏன்னா முட்டி வலி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த ஜாயிண்டில் இருக்க முட்டியில் இருக்கிற ஜாயிண்டில் இருக்கிற ஜவ்வு தேஞ்சாதான் வலிக்கிறதுன்றாங்க. ஆனால் ஜவ்வுக்கு இதில் இருக்கிற குழகுழப்பு இதுலேயும் வெண்டைக்காவும் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. சேப்பங்கிழங்கு சாப்பிட்டா வாயுலாம் கிடையாது, சேப்பங்கிழங்கு எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அதனால் நம்ம எப்பயாவது ஒரு நாள் பண்ணுறோம், சாப்பிட்லாம். இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வீட்டுக்கு என்ன சமைக்கிறேனோ அதை உங்களுக்கு சமைச்சு காட்டுறேன். இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வறுக்கலான்ட்டு அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சின்னு வருது. காஞ்சின்னு வந்தோடனே நம்ம ஒரு ரெண்டு ரெண்டாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போது நம்ம சேப்பங்கிழங்கு எடுத்து அதில் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பயங்கர டேஸ்ட்டு சேப்பங்கிழங்கு கருணக்கிழங்கெல்லாம் தான். யாருமே பிடிக்காதவங்களே கிடையாது சேப்பங்கிழங்கு இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா. இந்த மாதிரி எங்கள் மாமியார் நல்லா பண்ணுவாங்க. இந்த மாதிரி வறுத்து வச்சுருவாங்க, சூப்பராக இருக்கும் அவங்க பண்ணால்.
இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும், பார்க்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா? எங்கள் மாமியார்கிட்டேருந்து கற்றுண்ட டிஷ்ஷு தான் இது. அவங்க தான் இந்த மாதிரி வறுப்பாங்க, பொறுமையாக செய்வாங்க. ஆனால் நம்மளுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இதை உட்காந்து ஒன்று ஒன்றா வறுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா நம்ம இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும். சூப்பராக அது மாதிரி போட்ட உடனே கரண்டியால் கலரக்கூடாது. அது கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். அப்போ தான் தனித்தனியாக ஒத்த ஒத்தையாக நல்லா வரும். இதை கிறிஸ்பியாக எடுத்துக்கணும். இதை கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக ஆன உடனே எடுக்கலாம். பார்த்திங்களா சேப்பங்கிழங்கு எவ்வளோ சூப்பராக ரோஸ்ட்டாக வந்துடுது பார்த்திங்களா? இது சேப்பங்கிழங்கு வந்து கொஞ்சம் குழ குழப்பு தன்மை இருக்கிறதுனால லேட் ஆகும். அதனால நம்ம பொறுமையாக நல்லா மெதுவாக பாயில் பண்ணி எடுத்தோம்னா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துட்டு அடுத்தது போட்டுக்கலாம். அது சேப்பங்கிழங்கு பொறுத்தும் இருக்குது. சில சேப்பங்கிழங்கு டக்குன்னு குழஞ்சிரும். இது குழவு விடா குழையாத ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோன்னா நல்லா இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம அடுத்த ஈடு அதே மாதிரி போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் இதை மாதிரி தான் கலங்கி போயிடும், வேஸ்ட் ஆகிடும். வேறு எதுவும் அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஒரு நாலு நாலுகாக போட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா வறுபட்டுன்னு இருக்குது. இதோ இன்னும் கொஞ்சம் இருக்குது வறுக்கிறதுக்கு. வறுத்து வச்சது இதோ இருக்குது. இதையும் நம்ம இதையும் நம்ம வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போது இது நல்லா வெந்துன்ருக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும்போது எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுக்கணும் சேப்பங்கிழங்கு வறுவல். பார்த்திங்களா நம்மளோட சேப்பங்கிழங்கு வறுவல் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்திங்களா? இதே மாதிரியே மறக்காமல் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.